வணக்கம். இன்னைக்கு தமிழ் வேதியியன் சேனல்ல எதிர் மடக்கை அதுக்கான எடுத்துக்காட்டு. நம்ம ஆல்ரெடி ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம். இந்த தசம புள்ளிக்கு அடுத்து வரக்கூடிய முதல் இலக்கம் மற்றும் இரண்டாவது இலக்கங்களுடைய இந்த மதிப்புகளை நம்ம நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கணும். இப்ப ஆன்டிலாக் ஆஃப் 22.34ன்னு கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி என்ன சொல்லிட்டேன், இந்த 22 இருக்கு இல்லைங்களா, அது முழு எண். இந்த முழு எண் வந்தா அதை 10 அடுக்கு 22ஆ எழுதிக்கணும் இல்லையா? எப்பயுமே முழு எண் எத்தனை வருதோ அதை 10 அடுக்கா எழுதிருங்க. அடுத்து இந்த 0.34 தான் பிரிக்க போறோம். 0.34 பிரிக்கணும். இப்ப 0.3ங்கிறது புள்ளிக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் இலக்கம். அதுக்கு மதிப்பு இருக்கா? மதிப்பு இருக்கு, ரைட்டுங்களா? அது என்னது? 2. பாருங்க. அப்ப இதை எப்படி பிரிச்சுக்கோங்க, 0.3ஆவும் பிளஸ் 0.04ஆவும் பிரிச்சோம்னா, அதாவது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா அது கிடைக்கும். இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, அப்பதான் இந்த ஆன்டி லாக்கான வேல்யூ அப்ளை பண்றதுக்கு வசதியா இருக்கும். இப்ப இந்த 0.3க்கு என்ன மதிப்பு? 2. பிளஸ் நான் என்ன சொன்னேன், பெருக்கல் போட்டுக்கோங்க. இரண்டாம் இலக்கம் 4, 3 4 5 வந்துச்சுன்னா 1.1 சேர்த்துக்கங்க, அவ்வளவுதான். 1.1 இரண்டையும் பெருக்குங்க, 2.2 கிடைக்குமா? அவ்வளவுதான் ஆன்சர். அப்ப இறுதி மதிப்பு என்ன? 2.2 இன்ட்டு 10 அடுக்கு 22. இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? இது எக்ஸாக்டா இருக்குமா? இருக்காது. இது வந்து ஓரளவுக்கு அந்த ஆன்சருக்கு பக்கத்துல அந்த மதிப்பை என்ன செய்யும், கொடுக்கும். நீங்க எளிமையா என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். ஏன்னா நம்ம இங்க லாக் புக்கை பயன்படுத்தல. சரிங்களா? Thank you.